ஆறாவது பாசுரம். விலங்கலால் கடல் அடைத்து விளங்கிழை பொருட்டு வில்லால் இலங்கை மாநகர்க்கு இறையவன் 20 புயம் துணித்தான் நலங்கொள் நான் மறை வல்லார்கள் ஒத்தொலியேத்த கேட்டு மலங்கு வாய் வயல் திருப்பேர் மருவினான் வாழ்ந்தவாறே. விலங்கலால்னா மலையால்னு அர்த்தம். விலங்கல்னு மலையால் படித்தோம், நிறைய படிச்சிருக்கோம் நாம். திருமங்கையாழ்வார் ரொம்ப அதிகம் யூஸ் பண்ணுற வார்த்தை இது. விலங்கலால் கடல் அடைத்து, புரியுறது? கடல் அடைத்து விலங்கிழை பொருட்டும், இழைனா விலங்கிழைனா அழகிய ஆபரணங்களை அணிந்த சீதையைன்னு புரிஞ்சுக்கலாம். நாம் இப்போ அணையெல்லாம் அணிஞ்சுக்கல, அணிஞ்சிருந்த சமயத்தை சொல்கிறார். விலங்கிழை பொருட்டு சீதையின் காரணமாக இது பண்ண. அதுக்கப்புறம் வில்லால் இலங்கை மாநகர்க்கு இறையவன் இறைவன் இலங்கை மாநகர்க்கு இறைவன் 20 புயம் துணித்தான். 20 கைகளையும் வெட்டினான், தலையை வெட்டினான். அவங்களுக்கு அர்த்தம் புரியும், புரியுதா? விலங்கலால் கடல் நடைத்து விலங்கிழை பொருட்டு வில்லால் இலங்கை மாநகர்க்கிறைவன் 20 புயம் துணித்தான். துணித்தர்னா வெட்டுறது. நலங்கொள் நான் மறை வல்லார்கள் ஒத்தொலியேத்த கேட்டு நான் மறை வல்லார்கள் எல்லாருமா சேர்ந்து வேதம் சொல்கிறான். அது பெரிய சத்தமாக கேட்கறது. அப்போ என்னாச்சு? மலங்கு வாய் வயல் திருப்பேன். மயலாங்குன்னு ஒரு மீன் அது அப்படியே பாயறது வயல்ல அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. புரிஞ்சா? அவெல்லாம் வேதம் சொல்கிறா. அந்த சத்தம் அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கிறத பார்த்து பயந்து மீன்கள் துள்ளி குதிக்கின்ற வயல்கள் இருக்கிற திருப்பேர்னு அர்த்தம். புரிஞ்சுதா? நலங்கொள் நான் மறை வல்லார்கள் ஒத்தொலி ஓதக்கேட்டு, ஒத்தா ஓத்தொலி ஓதக்கேட்டு, ஓத்தெல்லாம் ஓதுதல், ஓத்தொலி ஓதக்கேட்டு, ஓதாம் ஓன்னு போடுங்க, ஓத்தொலி ஓதக்கேட்டு மலங்கு வாய் வயல் திருப்பேர் மருவினான் வாழ்ந்தவாறே. படிக்கலாமா? விலங்கலால் கடலடைத்து விளங்கிழை பொருட்டு வில்லால் இலங்கமாநகர்க்கிறைவன் 20 புயம் துணைத்தான் நலங்கொள் நான் மறை வல்லார்கள் ஓத்தொலி ஏத்த கேட்டு மலங்கு வாய் வயல் திருப்பேர் மருவினான் வாழ்ந்தவாறே. வெண்ணைதான் அமுது செய்ய வெகுண்டு மத்து ஆட்சி மூச்சி கண்ணியார் குறுங்கையிற்றால் கட்ட வெட்டென்றிருந்தான் திண்ணமாமதில்கள் சூழ்ந்த தெந்திருப்பேருள் வேலை வண்ணனார் நாமம் நாளும் வாய் மொழிந்துய்ந்தவாறே.
வெண்ணெய் தான் அமுது செய்ய, கிருஷ்ணன் சொல்ற தான்னா தான் சாப்பிடான்னு அர்த்தம், தான் வெண்ணெய் அமுது செய்யன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. வெண்ணெய் தான் அமுது செய்ய வெகுண்டு மத்து ஆட்சி ஓச்ச, ஆட்சி ஓச்சி ஆட்சி வெகுண்டு மத்தை ஓச்சினாள் அப்படின்னு அர்த்தம். ஆட்சி இருக்காளே அவன் என்ன பண்ணா, வெகுண்டு கோபப்பட்டு மத்த எடுத்து அடிக்க வரான்னு அர்த்தம், வேற ஒன்று புரிஞ்சுதா? வெண்ணெய் தான் அமுது செய்ய வெகுண்டு மத்து ஆட்சி ஓச்சி கண்ணியார் குறுங்கையிற்றால். அதில் கண்ணி கண்ணியாக இருக்குது, கண்ணி கண்ணியா சின்ன சின்ன முடிச்சும் இருக்குது. இந்த கண்ணி நுண் சிறுத்தாம்புன்னு நம்ம படிச்சிருக்கோம். அதே மாதிரி அதில் சின்ன சின்ன முடிச்சிருக்கு. அதை ஏன் முடிச்சு வந்ததுன்னா, இந்த கண்ணன் பெருசாக கயிறு இருந்தால் ஈஸியாக கட்டி போட்டுடுறான் அம்மான்னு சொல்லிட்டு அப்பப்போ நடுவில் கட் பண்ணி விட்டுட்டு வரான். அவன் அதையும் விட்டுக்க மாட்டான், அதில் முடிச்சு போட்டுருவான். அதனால நிறைய கண்ணியார்னு புரிஞ்சுவாங்க. புரிஞ்சுல? நிறைய முடிச்சுக்கள் இருக்கிற கயிறு இது, அதனால கண்ணி. அது புரிஞ்சுட்டீங்களா? இந்த கன்னியாரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணியார் குறுங்கையிற்றால் கட்ட வெட்டென்றிருந்தான். அவன் கட்ட சரி போனா போதுன்னு இருந்தான். வெட்டுன்னா ஒன்றும் செய்யாமல் விஷமா என்ன பண்ணக்கூடாது போல் இருக்கு, நல்ல பையனாக இருக்கிற மாதிரி இருந்தான். வெட்டென்றிருந்தான். திண்ணமா மதில்கள் சூழ்ந்த தென்திருப்பேருள், திடகாத்திரமான மதில்கள் சூழ்ந்த தென்திருப்பேரில் வேலை வண்ணனார் நாமம். வேலைன்னா கடல் போன்ற நிறத்தை உடைய அவருடைய திருநாமம் வேலை வண்ணனார் நாமம். நாளும் வாய் மொழிந்துய்ந்தவாறே, நான் தினமும் சொல்லி உய்ந்து போனேன். வாரேன்னா உய்ந்த, வாரேன்னா உய்ந்த வழி அப்படின்னு அர்த்தம். நாம் உய்வதற்கான வழி பெருமானுடைய பெயரை திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருப்பது தான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சேர்ந்து படிக்கலாமா? வெண்ணெய் தான் அமுது செய்ய வெகுண்டு மத்து ஆட்சி ஓச்சி கண்ணியார் குறுங்கையிற்றால் கட்ட வெட்டென்றிருந்தான். திண்ணமாமதில்கள் சூழ்ந்த தென்திருப்பேருள் வேலை வண்ணனார் நாமம் நாளும் வாய் மொழிந்துய்ந்தவாறே. அம்பொனார் உலகமேழும் அறிய ஆய்பாடித் தன்னுள் கொம்பனார் பின்னை கோலம் கூடுதற்கு ஏறு கொன்றான். செம்பனார் மதில்கள் சூழ்ந்த தென்திருப்பேருள் மேவும் எம்பிரான் நாமம் நாளும் ஏத்தினான் உய்ந்தவாறே. அம்பொனார் உலகமேழும் அறிய, பொன்வேந்த உலகம், பொன்னார்னா நல்ல மதிப்பு மிக்க இந்த உலகம் புரிஞ்சுவாங்க. பொண்ணுன்னா வெறும் தங்கம் மாத்திரம் இல்லை, நல்ல மதிப்பு மிக்க மக்கள் இருக்கிறார்கள், நிறைய ரிசோர்சஸ் இருக்குது அப்படின்லாம் புரிஞ்சுவாங்க. புரிஞ்சுக்கலாம். அம்பொனார், அம்பொன், அம்பொன்னு அழகு, அழகான பொன்னுலகத்தில் அர்த்தம். அம்பொனார் புலகமேழும் அறிய, எல்லா உலகமும் அறியும்படியாக ஆய்ப்பாடி தன்னுள் அர்த்தம் புரிய திருவாய்ப்பாடியிலே கொம்பனார் பின்னை கோலம், கொம்பு போன்ற மெல்லிய மெல்லிய உடலை விட நப்பின்னைக்காக புரிஞ்சுக்கோங்க. கொம்புன்னா இளங்கொம்பு, இந்த கொடின்னு புரிஞ்சுக்கோங்க. கொம்பு கொம்பு கொம்பனார் பின்னை கோலம் கூடுதற்கு ஏறு கொன்றான், அவளை அடைவதற்காக எருதுகளை அடக்கினான். ஏறு கொன்றானே போட்டார் இவன், கொன்னானா இல்லையா தெரியாது, நிச்சயமா அடக்கினான். ஏறு கொன்றான் செம்பனார் மதில்கள் சூழ்ந்த, பொன்வேந்த மதில்களாம், செம்பனார் மதில்கள் சூழ்ந்த தெந்திருப்பேருள் மேவும், அந்த தெந்திருப்பேரில் இருக்கின்ற எம்பிரான் நாமம் நாளும் ஏத்தினான் உய்ந்தவாறே. நான் ஏத்துறதுன்னு இப்போ சொன்னேன், நம்ம அர்த்தமெல்லாம் கண்டுபிடிக்கிறது, புது புது திருநாமத்தெல்லாம் கண்டுபிடிக்கிறது தான் ஏத்துறது. வெறும் இருக்கிறதே படிச்சுன்னு இல்லாமல் புதுசு புதுசாக சொல்ல பார்க்கறது ஏத்துதான். இப்போ படிக்கலாமா? அம்பொனார் உலகமேழும் அறிய ஆய்ப்பாடி தன்னுள் கொம்பனார் பின்னை கோலம் கூடுதற்கு ஏறு கொன்றான் செம்பனார் மதில்கள் சூழ்ந்த தெந்திருப்பேருள் மேவும் எம்பிரான் நாமம் நாளும் ஏத்தினான் உய்ந்தவாறே. நால் வகை வேதம் ஐந்து வேள்வி ஆரங்கம் வல்லார் மேலை வானவரில் மிக்க வேதியர் ஆதிகாலம் சேலுகள் வயல் திருப்பேர் செங்கண்மாலோடும் வாழ்வார் சீலமாதவத்தற் சிந்தையாளி என் சிந்தையானே. நால் வகை வேதம் ஐந்து வேள்வி ஆரங்கம் வல்லார். இதெல்லாம் நம்ம திருப்பி திருப்பி படிச்சிருக்கோம். இதிலெல்லாம் வல்லவர்கள், இதெல்லாம் நமக்கு பரிச்சயம். இந்த வார்த்தையெல்லாம் நம்ம எங்கே வேணால் யூஸ் பண்ணலாம். இதை புரிஞ்சுக்கணும், நமக்கே நாமளே யூஸ் பண்ணலாம். இப்போ எங்கேயாவது இப்போ பாசுரம் எழுதணுன்னா நாமளே இதெல்லாம் யூஸ் பண்ணி எழுத நமக்கு வந்திருக்கு, நிறைய தரம் படிச்சிருக்கோம், அதனால் சொல்கிறேன். நால் வகை வேதம் ஐந்து வேள்வி ஆரங்கம் வல்லார் மேலை வானவரில் மிக்க வேதியர். மேலே இருக்கிற வானவர்களை விட பெரியாசாமிங்க இவங்க ரொம்ப நல்லவங்க, புரிஞ்சுங்களா? வானவரில் மிக்க, வானவர் போல கூட இல்லை, வானவர் ஒத்த இல்லை, வானவரில் மிக்க வேதியர். இவர்களெல்லாம் ஆதிகாலம் மிக பழைய காலமாக, ரொம்ப காலமாக இருக்கா. யாரோட? பெருமாளோட இருக்கார். மேற்கொண்டு சொல்ல வர்றார். சேலுகள் வயல் திருப்பேர் செங்கண்மாலோடும் வாழ்வார். இந்த திருப்பேர்ல இவர்களெல்லாம் பெருமாளோடு ரொம்ப நாளா இருக்காங்கிறத இப்படியெல்லாம் எழுது.
திரும்பி படிக்கிறேன். நால் வகை வேதம் ஐந்து வேள்வி ஆரங்கம் வல்லார் மேலை வானவரில் மிக்க வேதியர் ஆதிகாலம் சேலுகள் வயல் திருப்பேர் செங்கண்மாலோடும் வாழ்வார் சீல மாதவத்தார் சீல மாதவத்தர் சிந்தையாளி. இவர்கள் வெறும் வேதம் மாத்திரம் சொல்றவர்கள் இல்லை, சீலம் மிக்கவர்கள், நல்ல தவத்தையும் உடையவர்கள். அவர்களுடைய சிந்தையை ஆண்டு கொண்டிருக்கிறான் இந்த பெருமான். அவன் என் சிந்தையானே, என்னுடைய சிந்தையில் எப்பொழுதும் இருக்கிறான். நல்லா கவனிச்சுட்டு வாங்க. பேரை சொல்றது பேரை சொல்றது, இந்த திருவடியில் சேர்றது எல்லாம் சொல்லின்னு வந்தார். கடைசியில் பெருமாளை தன்னோட சிந்தைக்குள்ளேயே வச்சுன்னு விட்டார். அந்த அந்த கண்டினியூட்டியே பாருங்க, புரிஞ்சுனா படிக்க முடியும்னு நினைக்கிறேன். நால் வகை வேதம் ஐந்து வேள்வி ஆரங்கம் வல்லார் மேலை வானவரில் மிக்க வேதியர் ஆதிகாலம் சேலுகள் வயல் திருப்பேர் செங்கண்மாலோடு வாழ்வார் சீலமாதவத்தர் சிந்தையாளி என் சிந்தையானே. வண்டரை பொழில் திருப்பேர் வரியரவணையில் பள்ளி கொண்டு உரைகின்ற மாலை கொடிமதில் மாடமங்கை திண்டிரல் தோள் கலியன் செஞ்சொலால் மொழிந்த மாலை கொண்டிவை பாடியாட கூடுவர் நீள் விசும்பே. அதான் அர்த்தம் சொல்லணுமா, உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. வண்டரை பொழில் திருப்பேர், வண்டு சத்தம் போட்டுட்டே இருக்கிற பொழில்கள் இருக்கிற திருப்பேர் அங்கே இருக்கிற வரி அரவணையில் பள்ளி கொண்டு, அந்த பாம்பனையில் படுத்துன்னு இருக்கார். அந்த பாம்பில் வரியெல்லாம் இருக்கு, லைன் லைனாக இருக்குது, அதான் வரின்னு போட்டிருக்கார். வரியானை வரி அரவணை மேல் பள்ளி கொண்டு உரைகின்ற மாலை, அதில் தூங்குகின்ற திருமாலை, கொடிமதில் மாடமங்கை திண்டிரள் தோல் கலியன். திருமங்கை மன்னனை பற்றி சொல்றார். திண்டிரல்லாம் வலிமை மிக்க தோளை உடையவர், நல்ல திறமை மிக்கவர்லாம் புரிஞ்சுக்கோங்க. கொடிமதில் மாடமங்கை திண்டிரள் தோல் கலியன் செஞ்சொலால் மொழிந்த மாலை, நல்ல சொற்களால் மொழிந்த இந்த பதிகத்தை கொண்டிவை பாடியாட, இவைகளை கொண்டு பாடணும். முடிஞ்சால் டான்ஸும் ஆடணும், ஆட முடியுமா தெரியாது. கொண்டிவை பாடியாட கூடுவர் நீள் விசும்பே, பரமபதத்துக்கு போவார்கள் எழுதியிருக்கார். சாதாரணமாக அவர் எழுத மாட்டார் பரமபதம், உள்ளூரில் நன்னா இருக்கும்னு தான் எழுதுவார், பரமபதத்துக்கு போவார். ஒருவேளை இப்படி எழுதியிருக்கலான்னு என்னோட நினப்பு. நம்மாழ்வார் திருவாய்மொழி நீங்கள் படித்தேன்னா திருமாலிரும் சோலை மலையன்னேன் என்று திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான்கிற பதிகம் இந்த திருப்பேர் பாசுரம் தான். அவர் கடைசியாக எழுதின ஊர் இந்த ஊர். திருவாய்மொழியில் ஒரு க்ஷேத்திரத்தை பற்றி பேசுறது திருப்பேர் தான், கடைசி அவர் அதுக்கு உடனே இதுக்கு வந்துட்டார், பரமபதத்துக்கு போக ஆரம்பிச்சுட்டார்.
அந்த
அதனால இவர் இங்கே சேர்த்துட்டார் போல் இருக்குன்னு எனக்கு தோன்றுது. நீள் விசும்பாடு சாரமாக சொல்ல மாட்டார் இவர். இவரும் சொல்கிறாருன்னா பரமபதத்துக்கு போகிறதுக்கு இது இந்த ஊர் ஒரு வழி போல இருக்குது. நம்மாழ்வாருக்கும் ஒரு வழி, இவருக்கும் ஒரு வழியாக அமைஞ்சிருக்குன்னு நான் சொல்லுவேன்.
அதுக்கு முன்னால் தான் நம்ம திருமோகூர் பெருமாளை கூட்டி போகிறதுக்கு பரமபதத்துக்கு.
ஆமாம். ஆனால் இந்த திருமாலிரும் சோலை மலை என்னங்கிற பாசுரத்தை பற்றி நான் அதிகமாக நினச்சிக்கிறது உண்டு. ஆனால் அதிகம் இந்த தப்ப கொடுத்தான் பாசுரம். சரி, ஆயிட்டா சேர்ந்து படிக்கலாமா? பண்டரை பொழில் திருப்பேர் பரியரையணை மேல் பள்ளி கொண்டு உரைகின்ற மாலை கொடிமதில் பாடமங்கை திந்திரல் தோள் கலியன் செஞ்சொலால் மொழிந்த மாலை கொண்டிவை பாடியாட கூடுவர் நீள் விசும்பேன்.